ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வீடியோ வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம். அல்லேலூயா. ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக தோன்றின ஒரு காரியம் நினைவுகள். அல்லேலூயா. நாம் இப்போ நான் வந்து போன வாரம் எனக்கு இருபத்தொம்போது வயசாச்சு. ஸோ அதை கிராஸ் பண்ணும் பொழுது எனக்குள்ளே இருந்த நினைவுகள், நான் சின்ன வயசில் என்னெல்லாம் ஆசைப்பட்டிருப்பேன், அதெல்லாம் இப்போ யோசித்து பார்க்குறேன். அதெல்லாம் ரொம்ப அற்ப காரியமாக தோன்றுகிறது. அல்லேலூயா. அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயமாக தோன்றுகிறது. அல்லேலூயா. ஒரு ஃபோன் வேணும்னு ஆசைப்பட்டிருப்பேன், இந்த மாதிரி வேணும்னு ஆசைப்பட்டிருப்பேன், அந்த மாதிரி வேணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நான் ஆசைப்பட்டபடி இன்னைக்கு இருக்கிறேன். அல்லேலூயா. அது இந்த யூடியூப் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை நான் போகிற வேலையாக இருக்கலாம், தேவையான அளவு ஒரு ஆண்டவர் கிருபையினாலே ஒரு சம்பளம் தருகிறதா இருக்கலாம். அல்லேலூயா. அப்போது அன்னைக்கு அது முக்கியமாக தோன்றினது. அல்லேலூயா. அன்றைக்கு எனக்கு இப்போ இந்த மாதிரி தான் ஃபோன் வேணும், காஸ்ட்லி ஃபோன் தான் வேணும் அப்படின்னு அன்னைக்கு அது முக்கியமாக தோணுனது. இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை, நமக்கு தேவை கர்த்தர் ஒரு ஃபோன் கொடுத்துருக்கிறாரா போதும். அல்லேலூயா. நான் ஆசைப்படுற ஃபோனு இதை விடையும் வேற ஃபோன் தான், ஆனால் இப்போதைக்கு தேவைக்கு கொடுத்துருக்கிறாரா நூறு சதவீதம் போதுமானது. அல்லேலூயா. அப்போ தேவைக்கு வாழ கற்றுக்கொண்டோம். அல்லேலூயா. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கு தேவைக்கு வாழ கற்றுக்கொண்டோம். பரலோக ராஜ்யத்திற்கு மிக அதிகமாக அவருக்காக செய்ய கற்றுக்கொண்டோம். அல்லேலூயா. அன்னைக்கு பரலோக ராஜ்யத்துக்கு அதிகமாக நம்ம ஒன்றுமே செய்யலை. பரலோக ராஜ்யத்துக்கு விரோதமாக கிரியைகளை செய்து கொண்டிருந்தோம். நாமும் பாவம் செய்கிறவர்களாக இருந்தோம். நாமும் நம்ம இஷ்டத்துக்கு மாம்சமும் மனசும் விருப்பப்படி செய்து கொண்டிருந்தோம். அல்லேலூயா. ஒரு நாள் ஆண்டவர் நம்மை சந்தித்தார். நாம் வசனத்துக்குள்ளாக வந்து பைபிள் வாசித்து, அதை பைபிள் வாங்கி அதை வாசிக்க ஆரம்பித்து, நாம் பர்சனலாக ஆண்டவரோட கனெக்ஷன் வைத்துக்கொண்டு அதனுடைய விளைவாக இன்னைக்கு நான் ஒரு நாலு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போது அன்னைக்கு பாவத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம், அன்னைக்கு தீய வழிகளை மற்றவர்கள் சொல்லிக் கொடுத்தோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். அல்லேலூயா. அப்படி அப்படி அன்னைக்கு செஞ்சது விடையும் அதிகமாக செய்கிறோமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்ப்போம். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா மலரும் நினைவுகள் அப்படின்னு சொன்னது நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த உலகத்தில் வாழும்பொழுது என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறதான் நினைவுல இருக்கும். அல்லேலூயா. ஒருவேளை நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போனதுக்கப்புறம் ஒரு விஷயத்த நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா, ஆண்டவரே நான் போய் மாற்றிட்டு வரேன் அப்படின்லாம் போக முடியாது. அல்லேலூயா. இல்லை ஒன்று பெஸ்ட்டாக செஞ்சிருக்கலாம் அப்படின்னா போக முடியாது. அல்லேலூயா. அதனால தான் இப்போ வாழ்க்கையில் வாழும் பொழுது கொஞ்ச காலம்தான், சிறிது காலம்தான், கொஞ்ச கால பாடுகள் தான், கரெக்டாக கர்த்தருக்காக பெஸ்ட்டாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். அல்லேலூயா. சார்லி கிர்க் அவர்கள் பாருங்க, வெறும் முப்பத்தோரு வயசு தான். அந்த முப்பத்தி ஓரு அந்த ஒரு வயசுக்குள்ள அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி முடிச்சிட்டாரு. அல்லேலூயா. நான் அவர் அவரை பார்க்கும் பொழுதும் அவர் பேசுறதை கேட்கும் பொழுதும் சார்லி கிர்க்கு அவர் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருப்பார் அப்படின்னு நினைத்தேன். ஆனால் அப்படி இல்லை. அல்லேலூயா. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய இம்பேக்ட், தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொரு ஒருத்தரும் காணப்பட வேண்டும். அல்லேலூயா.
அதாவது நான் என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு சின்னதாக அற்பமாக தோணுகிறது. பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போயிட்டு இன்னைக்கு இந்த உலக வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயமா அற்பமான விஷயமா தோணும். இந்த விஷயத்துக்காக நம்ம ஆசைப்பட்டோம், இப்படி நித்திய நித்தியமா இயேசு கிறிஸ்து கூட வந்து விடுகிறோமே, அன்னைக்கு நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக செஞ்சிருக்கலாமே, அன்னைக்கு நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக சுவிசேஷம் சொல்லியிருக்கலாமே, அன்னைக்கு நம்ம பெஸ்ட்டாக இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி இருக்கலாமே, நம்ம பெஸ்ட்டாக ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமே என்று தோணலாம். அல்லேலூயா. அந்த ஒரு காரணத்தினால இப்போ எனக்கு சின்ன வயசுல இருந்த நினைவுகள்லாம் தெரிகிறது. அப்போ நம்ம அங்கே போனதுக்கப்புறம், பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில வாழ்ந்த மொத்த நினைவுகளும் இருக்கும் இல்லையா? அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பலத்துக்கு மிஞ்சினால மி மிஞ்சி போனால் கொடு எழுபது எண்பது தான் இந்த காலகட்டத்தில். அல்லேலூயா. அது ஆண்டவர் எப்படி வைத்திருக்கிறாரோ அது இருக்கட்டும். அல்லேலூயா. ஆனால் அந்த கொஞ்ச கால வாழ்க்கை நம்ம என்ன செய்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மனசு எங்கே இருக்குங்கிறது முக்கியம். அதுக்கு ஒரு உதாரணமாக இந்த உடன்படிக்கை பெட்டி பற்றி பார்த்து கொண்டு வந்தேன். அந்த உடன்படிக்கை பெட்டி லேவியர்கள் தோளில் வைத்து சுமந்து கொண்டு போவார்கள். அல்லேலூயா. ஆசாரியர்கள் தான் சுமந்து கொண்டு போகணும். அதில் இந்த சாமுவேல் அப்பதான் சின்ன பையனா இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் இந்த பெட்டி ஒரு யுத்தத்துல பிடிபட்டு போய்விட்டது. அல்லேலூயா. இஸ்ரவேல் விட்டு போய்விட்டது. அந்த நேரத்துல யாரு இந்த பினெகாசின் மனைவியாகிய அவன் மருமகள் நிறை கர்ப்பிணியாக இருந்தால் அவள் தேவனுடைய பெட்டி பிடிபட்ட செய்தியையும் தன் மாமனும் தன் புருஷனும் இறந்து போனதையும் கேள்விப்பட்ட பொழுது அவள் கர்ப்ப வேதனை பட்டு குனிந்து பிரசவித்தாளாம். அல்லேலூயா. அது மட்டும் இல்லை, அவள் சாக போகிற நேரத்தில் அவள் அண்டையில் நின்ற ஸ்திரீகள், நீ பயப்படாதே, ஆண் பிள்ளையை பெற்றாய் என்றார்கள். அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவும் இல்லை, அதன் மேல் சிந்தை வைக்கவும் இல்லை. அல்லேலூயா. அது பாருங்க, அவள் எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறா, பத்து மாசம் சுமந்து. ஆஹ் அது அந்த ஒரு தாய்க்கு ஒரு நினைவு எங்க இருக்கும் அப்படின்னா குழந்தை மேலதான் இருக்கும் முக்கியமா, முதன்மையாக. அல்லேலூயா. அந்த குழந்தையை பெற்றெடுத்துட்டாங்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஆனா அவ அதை மேலேயும் நோக்கமா இல்லையா, அந்த குழந்தை மேலேயும் நோக்கமா இல்லையா, சிந்தையும் வைக்கவில்லையா. அல்லேலூயா. அப்ப எங்க சிந்தை இருந்தது பாருங்க. அவள் சொல்லுகிறாள், தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போயிற்று, அதனால அவளுடைய மா அவளுடைய மாமா மாமாவும் சரியாக வாழலை, இறந்து போயிட்டாரு, புருஷனும் இறந்து போயிட்டாங்க. அவள் சொல்லுகிறாள், மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். அல்லேலூயா. தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனதுனால மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகிற்று என்று சொன்னாள். அல்லேலூயா. அவளுடைய சிந்தை எங்க இருக்கு பாருங்க, தேவனுடைய பிரசன்ஸ், ஆண்டவருடைய பிரசன்னம் மேல இருக்கிறது. அல்லேலூயா. அந்த உடன்படிக்கை பெட்டி ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக அடையாளம். அல்லேலூயா. அன்னைக்கு வெளியே இருந்த உடன்படிக்கை பெட்டி இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. அந்த உடன்படிக்கை பெட்டி எப்பவுமே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக போகும். அந்த யோர்தான்ல பாத்தீங்க அப்படின்னா முதல்ல உடன்படிக்கை பெட்டி வச்சிருக்கிற ஆசாரியர்கள் தான் காலை வச்சாங்க, அந்த தண்ணி நின்றுச்சு, அதுக்கப்புறம் ஜனங்கள் கிராஸ் பண்ணாங்க. இல்லை இந்த எரிகோ மதில் விழுந்ததா இருக்கலாம், அதுலேயும் உடன்படிக்கை பெட்டி தான் ஃப்ரண்ட்ல போச்சு. ஹல்லேலூயா. அது நமக்கு முன்பாக போகக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் மோசே சொல்கிறார், என் உம்முடைய சமூகம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக போகட்டும் என்று. ஹல்லேலூயா. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கேன்னு தாவீது சொல்லுகிறதுனா இதுதான். அவரை அவர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் அனுப்பணும். ஹல்லேலூயா. எந்த பிரச்சனாலும் அவர் முதல்ல போய் சரி பண்ணுவாரு, அதுக்கப்புறம் நம்ம கடந்து அந்த பாதை வழியாக பிரவேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட மகிமையான உடன்படிக்கை பெட்டி இன்றைக்கு நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறது. பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அன்னைக்கு தைரியமாக அந்த உடன்படிக்கை பக்கத்து ஊருக்கு போன உடனே அங்க உள்ளவங்க அஹ் அங்க அங்க ஊசாங்கிற ஒரு மனுஷன் தெரியாம அந்த பெட்டியை தொட்டான், செத்து போனான், ஆண்டவர் அடித்தார். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டதுனால நம்ம யாரும் செத்து போகல. ஹல்லேலூயா. அவ்வளோ பரிசுத்தமான தேவன் அவர். ஹல்லேலூயா. பாவத்தை பார்க்காத சுத்தகனர். பாவம் இருந்துச்சுன்னா கிட்டே அடிச்சிருவாரு, செத்து போயிடுவோம் நாம. ஹல்லேலூயா. அவ்வளவு வல்லமை மொழி மிக்க தேவன் இயேசுவின் ரத்தத்தால் நாம் கழுவப்பட்டோங்கிற ஒரு காரணத்துக்காக நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். நாம் சாகவில்லை. ஹல்லேலூயா. அப்போ ஆஹ் இதுல மிகவும் ஒரு ஆஹ் ஆச்சரியமான விஷயத்தை ஆஹ் பார்த்தேன். இங்க புதிய ஏற்பாட்டுல மரியாளை குறித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க இயேசுவை பத்தி ஆஹ் சொன்னதையும் ஆஹ் அந்த தேவதூதன் சொன்னதையும் வைத்து மனதில வைத்து சிந்தனை பண்ணினாள் என்று இருக்கும். ஹல்லேலூயா. அதாவது அவங்களோட மனசும் பாருங்க, இந்த உலக வாழ்க்கையோ இந்த உலக ஆசீர்வாதங்களையோ பற்றி இல்லை. ஆண்டவர் என்ன தீர்க்கதரிசனம் கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் என் வாழ்க்கை என்ன செய்ய போகிறார், ஆண்டவர் என் பிள்ளைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்து இருக்கிறது. ஹல்லேலூயா. அழகாக மனதிலே வைத்து சிந்தனை பண்ணினாள் என்று இருக்கும். ஹல்லேலூயா. இங்கே இந்த பெண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரிதான் அவள் தன்னுடைய குழந்தை பெற்றதை கூட யோசிக்கவில்லையா, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி போனது என்று வருத்தப்படுகிறாள். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, அந்த உடன்படிக்கை பெட்டி என்ன பெரிய பிளெஸ்ஸிங் அப்படின்னா, அது எங்க இருக்குதோ அவங்களுக்கு அது ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிரசன்ஸை வாஞ்சிக்கிறவங்களுக்கு அது ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிரசன்ஸை வாஞ்சிக்காதவங்களுக்கு அது சாபமாக அமைகிறது. அதாவது ஒரு ஒரு பிரச்சனையாக அமைகிறது. ஹல்லேலூயா. அந்த பக்கத்து ஊர்க்காரங்க எடுத்துட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா, அந்த பெலிஸ்தியர் அவர்களை ஆண்டவர் மூல வியாதியினால் வாதித்தாராம். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, அவங்களோட ஆலயத்துல கொண்டு போய் வச்சாங்க. அந்த ஆலயத்துல இருந்த அந்த தாகோன்கிற விக்கிரகம் விழுந்து கிடந்ததாம். அதை எடுத்து நிமித்தி வச்சாங்க. அடுத்த நாள் முகங்குப்புற விழுந்து உடந்து உடைந்தே போயிற்றாம். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய பெட்டி இஸ்ரவேலுக்கு ஆசீர்வாதம், இஸ்ரவேலுக்கு மகிமை. வெளியே போச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு சாபம், மற்றவங்களுக்கு ஆபத்தாக அமைக்கிறது. ஏன்னா காட்ஸ் பிரசன்ஸ் பாவத்துக்குள்ளே இருக்க முடியாது. ஹல்லேலூயா. அதனால தான் மூல வியாதியினாலும் பிரச்சனாலும் வாதித்தார். அந்த வலி, இன்னும் ஏகப்பட்ட பேர் செத்து போனாங்களா, அந்த வலினால கதறினவங்களுடைய கூக்குரல் பரலோகத்தில் எட்டினதாம், வானத்தில் எட்டினதாம். ஹல்லேலூயா. அவ்வளவுத்துக்கு ஆண்டவர் வாதித்தாராம். ஏன்னா ஆண்டவர் பாவத்துக்குள்ளே இருக்க முடியவே முடியாது. ஹல்லேலூயா. அப்போ திரும்ப அதான் சொல்ல வரேன், இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசுன்றத சிந்தப்பட்டதுனால நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நிறைய தப்பு செஞ்சிருக்கிறோம் தான். ஆனா அப்பயும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை பாதுகாத்ததுனாலதான் நம்ம ஜீவனோடு இருந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆஹ் ஸோ தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவனுடைய பெட்டி நம்மைக்குள்ளே இருக்கிறது. நாம் அதை உணர்கிறோமா? ஆண்டவருடைய பிரசன்ஸை எதிர்பார்க்கிறோமா? ஹல்லேலூயா. நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறது அவருடைய பிரசன்ஸ் மட்டும்தான். இந்த இந்த பெண் வந்து அந்த குழந்தை பிறக்கும் பொழுது குழந்தை மேலே சிந்த வைக்காம ஆஹ் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி போயிருச்சு அப்படின்னு அது மேலே சிந்த வைத்திருந்தா, நாமும் அதே போல இந்த உலக விஷயத்தையும் முதல்ல சிந்தையில வைக்காம இயேசு கிறிஸ்து சார்ந்த விஷயத்தை சிந்தையில வைப்போம். அதுதான் நமக்கு இந்த உலகத்துல கிரியை செய்ய வைக்கும். அந்த விஷயம் நம்ம இந்த உலகத்துல என்னென்ன செஞ்சோமோ அது மட்டும்தான் நினைவுகளாட்டு நாம் பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் இருக்குமே தவிர, இந்த உலகத்துல நாம உலகத்துக்காக செஞ்சது, உலக விஷயங்களை செஞ்சது நினைவுல இருக்காது. ஹல்லேலூயா. அது தேவையும் கிடையாது. ஹல்லேலூயா. அதுக்கு மதிப்பும் கிடையாது. ஹல்லேலூயா. தேவனுக்காக என்ன செஞ்சோம்? தேவனுடைய சித்தத்தின்படி செஞ்சோமா? கரெக்டான போராட்டத்தை போராடினோமா? ஹல்லேலூயா. அதுதான் முக்கியம். அது நினைவுகளாக எப்பொழுதும் இருக்கும். ஹல்லேலூயா. ஆசீர்வாதமான நினைவுகளாக நாம் இயேசுவோடு இருக்கும்பொழுது இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு வருத்தப்படுற ஒரு நினைவாக நான் இப்படி வாழலையே நினைக்காம நான் பெஸ்டா வாழ்ந்தேன்னு சொல்ற அளவுக்கு நினைவுகள் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.